Hi friends, welcome back to our channel. Asthma, நுரையீரல் பிரச்சனைகளுக்கெல்லாம் க்யூர் பண்ணக்கூடிய நறுவள்ளி பழம், அதில் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நன்மைகள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பழத்தை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ 80s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நறுவள்ளி பழம்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா மூக்கு சளி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த நறுவள்ளி பழம் தான் நம்ம தமிழில் மூக்கு சளி பழம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பழம் பார்த்திங்கன்னா மே மற்றும் இந்த ஜூன் மாதங்களில் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய பிரதேசத்தில் தான் நல்லா விளையும். அதனால் நமக்கு வந்து இந்த மே மற்றும் இந்த ஜூன் மாதத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய டைம்ன்றதுனால இந்த 2 மாதம் மட்டும்தான் நமக்கு இந்த பழம் கிடைக்கும். ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த பழங்கள் நமக்கு அதிக அளவு கிடைக்கின்றன. அப்படி ஒரு பழம் தான் இந்த நறுவள்ளி பழம். இந்த நறுவள்ளி பழத்துக்கு அறிவியல் பெயரும் இருக்குது. ஸோ அது பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்டியா மிக்சா என்ற அந்த அறிவியல் பெயரும் இருக்கா. ஸோ இது எல்லா மாநிலங்களிலும் ஒவ்வொரு பெயர் சொல்லி இந்த பழத்தை அழைக்கின்றாங்க. இந்த 80s kids 90s கிட்ஸாக இருந்தால் இந்த பழத்தை பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருப்போம். நம்ம சின்ன வயசுலலாம் படிக்கும்போது இதை ஸ்கூலில் அந்த வெளியிலலாம் விற்றுட்ருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள அந்த ஜென்ரேஷனில் கண்டிப்பாக இந்த பழத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ இந்த பழம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வழுவழுப்பாக இருக்கும். நம்ம யார் மீதாவது தூக்கி போட்டால் கூட அப்படியே ஒட்டிக்கும், அந்த மாதிரி இருக்கும் வழுவழுப்பாக. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த பழத்தில் இருக்குது. இந்த பழத்தை நம்ம ஊறுகாவாகவோ அல்லது பொடியாகவோ செஞ்சு கூட சாப்பிட்டுட்டு வரலாம். நம்ம காய வச்சு பொடி கூட செஞ்சு வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பழமாக கூட அப்படியே சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த பழத்தில் விட்டமின், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் அதிக அளவு இருக்குது. இந்த நறுவள்ளி பழத்தை நம்ம எடுத்துக்கும் போது நல்ல செரிமானமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து கொடுக்கும், நம்ம உடம்பில் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இது உதவுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சரும நோய்கள், ஆஸ்துமா, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இது நல்ல ஒரு நிவாரணின்னே சொல்லலாம். ஸோ நம்ம ஆஸ்துமா, இந்த மாதிரி இருமல் பிரச்சனை இதெல்லாம் இருக்கவங்களாம் இந்த நறுவள்ளி பழத்தோட அப்படியே நீங்கள் காய வச்சு கூட நல்லா வந்து பொடி பண்ணிக்கலாம். இல்லை ஊறுகாவாக செஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம். இதை நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு தினமும் காலையில் சுடுதண்ணியில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தாவே இந்த ஆஸ்துமா பிரச்சனைலாம் சீக்கிரத்துலேயே க்யூர் ஆகிடும். அது உங்களுக்கு இருந்த இடமே தெரியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையிறத உங்களாலே உணர முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த வீடியோ மூலமாக பயனடையட்டும். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா, ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ மட்டும் இல்லை, beauty tips, rangoli designs, devotional tips, பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.